வீட்டிலேயே முறுக்கு தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ரேஷன் கடையில் கொடுத்துருக்கிற ஒரு பாம் ஆயில். அது சரி, நம்ம கடையை கம்பேர் பண்ணதுக்கு பாம் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பாம் ஆயில் நான் டேரெக்டாக யூஸ் பண்ண போகிறதில்ல. அதில் உப்பு புளி அதெல்லாம் வச்சு எண்ணெயை முறுக்கி தான் பயன்படுத்த போகிறேன். அப்புறம் ஓம் சக்தி பாம் ஆயிலில் சேர்ப்பதற்கு தேவையான புளி இந்த அளவு நான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து இந்த உரலில் போட்டு நம்ம கொஞ்சம் அதை வந்து புளியை வந்து இருக்கு இல்லை நம்ம வந்து உப்பு வச்சு இதை நம்ம வந்து உருண்டையாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி புளியில் உப்பு வச்சு நம்ம உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிடலாம். இப்போது நான் ஒரு இரும்பு சட்டியில் எண்ணெயை ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ஹெல்த் டிப்ஸு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். இதெல்லாம் என்னோடய பாட்டி தான் சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம அப்படியே டேரெக்டாக பயன்படுத்தும் போது தலை சுற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கும் அந்த மாதிரிலாம் கடையில் வாங்கி சாப்பிட என்ன பண்ணுறது, அப்படி சாப்பிடும்போது வடை ஏதாவது சாப்பிடும்போது தலை சுற்றி இருக்குது. அப்போம்போது தான் ஆச்சிட்ட சொன்னேன். அப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த புளி உருண்டையை நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணலாம். இது வந்து கருப்பு நிறமாக மாறும்போது தான் நம்ம எண்ணெயை வந்து ரெடி ஆயிருக்குங்கிற எண்ணெய் முருகி ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம். கூட நம்ம இந்த வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் முருங்கை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு இது வந்து சட சடன்னு நமக்கு பொரியும் போது இந்த பொரியிறது வந்து அப்படியே அந்த சவுண்ட் ஆஃப் ஆகும்போது தான் நான் எண்ணெயை ஆஃப் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு எண்ணெயை வந்து அந்த எண்ணெயை தான் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தணும். இப்போது நம்ம அந்த புளி உருண்டையை எடுத்து பார்க்கலாம். கருப்பாக மாறி இருக்குது பார்த்தீங்களா? இப்போது நமக்கு எண்ணெய் ரெடி ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த கருவேப்பிலை, முருங்கை இலை, வத்தல்லாம் போட்டு நம்ம இந்த புளி உருண்டையை எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வத்தல், கருவேப்பிலை, முருங்கை இலையெல்லாம் போட்டு நம்ம ஒரு போட்டு இறக்கிடலாம். எண்ணெய் ரெடி ஆகிட்டு. இப்போ இதெல்லாம் போட்டு இதோட சலசலப்பு இந்த சவுண்டு ஆஃப் ஆனதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயில் தான் நம்ம முறுக்கு சுட்டு எடுக்க போகிறோம். இந்த